சார்பில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி.
திருவைகுண்டம் மேற்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் தம்பி லட்சுமணன் அவர்கள் இந்த மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் அவருடைய
இருக்கின்ற கூட்டம் நம்முடைய இளம் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட இளைஞரணிய செயலாளரும் இன்றைக்கு விளையாட்டுத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை வருகின்ற 27ஆம் தேதி எல்லா பகுதியிலும் எல்லா இளைஞர்களும் கொண்டாடுகின்ற வகையிலே, ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்கள் இருக்கின்றார்களா என்று கேள்வி கேட்பவர்களுக்கு இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள் என்று பதில் சொல்கின்ற வகையிலே நீங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை நீங்கள் ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று, அது மக்களுக்கு பயன் தருகின்ற, இளைஞர்களுக்கு பயன் தருகின்ற நிகழ்ச்சிகளாக அமைய வேண்டும். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது, அதுபோல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு போட்டி, அதுபோல அனாதை இல்லங்களுக்கு உணவு வழங்குவது, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இன்றைக்கு இளைஞரணி என்பது உத்வேகம் உள்ள இளைஞரணியாக இன்றைக்கு மாறியிருக்கின்றது என்ற வரலாறை படைக்கின்ற வகையிலே நீங்கள் செயல்பட வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்ற வகையிலே நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இளைஞரணிய செயலாளராக இருக்கின்ற மரியாதைக்குரிய பைமு ராமையா அவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் சுற்றி வந்து இன்றைக்கு இந்த அமைப்பை எப்படி அவர்கள் நம்முடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்த இளைஞரணி எப்படி உருவாக வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே, அதுபோல இளம் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் என்ன நினைக்கின்றாரோ அதை செய்கின்ற வகையிலே இன்றைக்கு சிறப்பாக இந்த செயலை செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய பைமு ராமையா அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் மூலம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு தேர்தல் களம் இன்னும் 4 மாதம் 5 மாதங்களிலே தேர்தல் இருக்கின்றது. அதற்கு முன்னால் இன்றைக்கு எந்த வகையிலாவது ஓட்டுக்களை குறைக்கலாமா என்ற வகையில் இன்றைக்கு SIR என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு வாக்கு சேர்ப்பதிலே பல்வேறு குளறுபடிகளை ஏற்படுத்தி வாக்கு சேர்க்க முடியாது என்ற வகையிலே உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த நிலைகளெல்லாம் முறியடிக்கின்ற வகையிலே நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் நமக்கு பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தின் மூலம் அதுவும் குறிப்பாக ராமையா அவர்கள் சொன்னது மாதிரி இளைஞரணி ஒவ்வொரு வகையிலும் ஓட்டு சேர்ப்பதிலே முன்னணியாக இருக்கின்றது என்ற பெருமை சேர்க்கின்ற வகையிலே நீங்கள் செயல்பட வேண்டும், செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இதுவரை அந்த ஓட்டு சேர்க்க போகாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் அங்கங்கே இருக்கின்ற PLA 2ஆக இருந்தாலும் சரி, நம்முடைய கிளைக்கழக செயலாளர்கள் இருந்தாலும் சரி, அவர்களோடு சேர்ந்து நீங்களும் அந்த பணிகளை செவ்வனே செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நம்முடைய கழகத்துடைய தலைவர் அவர்கள் இந்த SIR நாம் எந்த விதத்திலும் பாதித்து விடக்கூடாது என்ற வகையிலே நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த உத்தரவை நிறைவேற்றுகின்ற வகையிலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இளைஞரணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலே புதிய ரத்தமாக மாற்றி இன்றைக்கு பல்வேறு வகையில் வளர்ந்திருக்கின்றது. இங்கே உங்களுடைய முகங்களையெல்லாம் பார்க்கின்ற போது இந்த இயக்கத்தை எந்த கொம்பானாலும் வீழ்த்த முடியாது என்ற நிலைகளை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. சில பேர் நினைக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விடலாம் என்று கனவு காண்கின்றார்கள் என்று சொன்னால் அது முடியாது என்ற நிலையை இன்றைக்கு உருவாக்கின்ற வகையிலே இளைஞரணி புது ரத்தமாக இன்றைக்கு உருவாகி இருக்கின்றார்கள். இந்த இளைஞரணி இன்றைக்கு இயக்கத்தோடு சேர்க்கின்ற போது இவராலும் வெல்ல முடியாத என்ற வரலாறு இன்றைக்கு உருவாகப் போகின்றது. இன்னும் சொல்ல போனால் வருங்காலங்களிலே இளைஞரணி தான் முதன்மையாக பெறுகின்ற வகையிலே இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வருகின்ற பணிகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இளைஞரணிக்கு என்ன நடக்கும் என்று யாராவது நினைக்காமல் நான் என்ன செய்தேன் என்பதை விட நாம் என்ன செய்தோம் என்ற வகையிலே செய்து இளைஞரணியை யாராலும் வெல்ல முடியாது என்ற வரலாறை படைக்கின்ற போது தானாக உங்களுக்கு எல்லா பொறுப்பும் வந்து சேரக்கூடிய வகையிலே நம்முடைய இளம் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இளந்தலைவர் அவர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவிகரமாக இருப்பார்கள் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே நீங்கள் பிறந்த நாளை எல்லா இடங்களிலும் இன்றைக்கு பிறந்த நாள் என்று தெரிகின்ற வகையிலே எல்லா வகையிலும் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தல் களத்துக்கு இது உத்வேகமாக இருக்கும், தேர்தல் களத்திற்கு இது பயன்படுகின்ற வகையிலே இருக்கும். அந்த வகையிலே இளைஞரணி எல்லா வகையிலும் உற்சாகமாக பயனாற்றுவதற்கு உங்களோடு தோளோடு தோள் இருக்கின்ற சகோதரனாக நான் இருந்து உங்களுக்கு உதவி செய்வேன் என்ற உறுதியை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகின்ற 22, 23 SIRல சனி ஞாயிறு அதில் வாக்காளர் சேர்ப்பு முகாம், அங்கே ஏற்கனவே எந்தெந்த பூத்தில் முன்னால் ஓட்டு போட்டோமோ அந்த இடங்களில் இந்த வாக்காளர் சேர்ப்பு முகாம் நடைபெறுகின்றது. அதற்கு முன்னால் இந்த ஃபார்ம்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம்கள்லாம் சரியாக ஃபுல்லப் ஆகிட்டுனா அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற பணிகளை என்ன சொன்னால் ஃபார்மை கொடுத்தா சிலவங்க அப்படியே வாங்கி அப்படி தூர வச்சிருவாங்க. அது ஓட்டே சேராம போயிடும். ஆகவே அந்த ஃபார்ம்கள் எல்லாம் முழுவதாக நிரப்பி அதை திரும்பவும் அந்த பிஎல்ஓவிடம் சேர்த்து அதை சேர்க்க வேண்டிய பணிகளை நீங்கள் செவ்வனே செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து, நீங்கள் இந்த 27 நீங்கள் நடத்தப் போகின்ற இந்த விழாதான் இன்றைக்கு எல்லாரும் சிறப்பு பெறுகின்றது என்ற வகையிலே நீங்கள் செயல்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து நன்றி கூறி.